அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. பெருமாளை பிடிச்சிக்கணும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அலர்ஜி பார்த்துக்கணும், அலர்ஜி பார்த்துக்கணும். மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவியுடைய உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை, குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. கூடாதது எது? கன்னிக்கு தான். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம். தெய்வீக வழிபாடுகள், கோயில், திருப்பணிகள், மகான்கள் ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும். ஆச்சரியமா இருக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி யாரு? கன்னி. குடும்பத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னி. மே மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் மன்னிக்கணும். மே மாதத்துலேருந்து ஜாலியாகிடும். கல்யாணம் நடக்கும், குழந்தை நடக்கும், தொழில் நடக்கும், உத்தியோகம் நடக்கும், வியாபாரம் நடக்கும், படிப்பு நடக்கும், எல்லாமே நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமெல்லாம் மாறிடும். யாருக்கு? கன்னிக்கு. குடும்பத்தில் புது உறவு வரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீரும். தொலைதூரத்தில் அனுகூலம் ஏற்படும். மலை கோயில்களுக்கு அதிகமாக போவீங்க. மலை பிரதேசங்களுக்கு அதிகமாக போவீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன பிட்டு நடமாவது வாங்குவீங்க. நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ராசியில் யார் வரும்? கன்னி வரும். கோயிலே கும்பிட மாட்டேன், சாமியே கும்பிட மாட்டேன், திராவிட கழக தலைவரோட ரொம்ப மோசமாக இருந்த கன்னியாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு சபரிமலைக்கு போயிட்டு வரும். ஆச்சரியமாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுமா மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். அதுலேருந்து படிப்படியாக மாறிடும். தைரியம் ஏற்படும் கன்னிக்கு. கன்னிக்கு அலர்ஜி மட்டும் பார்த்துக்கணும்.